ஜான் ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் முக்கிய பொறுப்பில் வேலை செய்கிறார். மாலை 4 மணி இருக்கும். கையில் ஒரு காஃபியை வைத்துக்கொண்டு எதையோ ஆழமாக சிந்தித்துக் கொண்டிருந்தார். திடீரென ஒரு ஃபோன் கால். ஃபோனை பார்த்தால் அவருடைய மேனேஜர். இவர் ஏன் இப்போ கால் பண்ணுறாரு என்று யோசித்து கொண்டே ஃபோனை எடுத்து, குட் ஈவினிங் சார், சொல்லுங்க என்று சொல்ல, மறுமுனையில் அவருடைய மேனேஜர், ஜான், ஒரு முக்கியமான கான்ட்ராக்ட் விஷயமா கஸ்டமர்ஸ் வந்திருக்காங்க, நான் அனுப்புகிற லொக்கேஷனுக்கு சரியாக 6 மணிக்கு வந்துருங்க, மற்றதை நான் நேரில் சொல்கிறேன் என்றார். உடனே ஜானும், okay sir, I will meet you at 6 என்று சொல்லி ஃபோனை வைத்தார். பின்பு ஜான் மேப்பில் அந்த லொக்கேஷனை போட்டு GPS system சொல்வது போலவே டேர்ன் லெஃப்ட் டேர்ன் ரைட் என்று காரை டிரைவ் செய்து கடைசியில் மேனேஜர் சொன்ன அந்த லொக்கேஷனுக்கு சென்றடைந்து விட்டார். இப்படித்தான் நாமும் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு போவதற்கு ஜிபிஎஸ்ஐ பயன்படுத்தி சரியாக அந்த லொக்கேஷனுக்கு சென்று விடுகிறோம். சரி, இப்பொழுது நம்முடைய கைகளில் டெக்னாலஜி இருக்கிறது. அதை வைத்துக்கொண்டு ஜிபிஎஸ் உதவியோடு நாம் போக வேண்டிய இடத்திற்கு போய்விடுகிறோம். முன்பு போல பேப்பரில் அட்ரஸை எழுதி வைத்துக்கொண்டு, சார் இந்த அட்ரஸ் எங்கே இருக்குது கொஞ்சம் சொல்லுங்க என்று யாரிடமும் கேட்பதில்லை. ஆனால் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக நம்முடைய முன்னோர்கள் நெடுந்தூர பிரயாணமாக ஓர் இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கப்பலில் போகும்போது எப்படி வழியை கண்டுபிடித்திருப்பார்கள், எப்படி போயிருப்பார்கள்? நட்சத்திரங்களை வைத்து வழி கண்டுபிடித்தார்கள் என்று சிலர் சொல்லுகிறார்களே, இதெல்லாம் உண்மையா என்று பல விஷயங்களை அலசுகிறது இந்த வார வேதமும் விஞ்ஞானமும். நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறபடி ஆதியாகம புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். வானத்தையும் பூமியும் ஆகாய விரிவையும் இப்படி பல விஷயங்களையும் கர்த்தர் சிருஷ்டித்தார். அதில் 14வது வசனம் இப்படி சொல்கிறது, பின்பு தேவன் பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசம் உண்டாகத்தக்கதாக வானம் என்கிற ஆகாய விரிவிலே சுடர்கள் உண்டாக கடவது, அவைகள் அடையாளங்களுக்காகவும் காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிக்கிறதற்காகவும் இருக்க கடவது என்றார். இந்த வசனத்தை சற்று ஆராய்ந்து பார்க்கும்போது கர்த்தர் நட்சத்திரங்களை அடையாளங்களுக்காகவும் காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிக்கிறதற்காகவும் படைத்திருக்கிறார். நட்சத்திரம் என்று சொன்னவுடன் வேதத்திலிருந்து நம்முடைய நினைவுக்கு வரும் சம்பவம் என்ன தெரியுமா?
ஏரோது சாஸ்திரிகளை ரகசியமாய் அழைத்து நட்சத்திரம் காணப்பட்ட காலத்தை குறித்து அவர்களிடத்தில் திட்டமாய் விசாரித்தான். பின்பு சாஸ்திரிகள் கிழக்கிலே கண்ட நட்சத்திரத்தை பின்தொடர்ந்தார்கள் என்பது நாம் அறிந்ததே. இங்கு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், நட்சத்திரம் காணப்பட ஒரு காலம் இருக்கிறது என்பது வேத வசனத்தின் மூலம் உறுதியாகிறது. சரி, நட்சத்திரங்களை குறித்து விஞ்ஞானிகள் என்ன சொல்லுகிறார்கள் என்று பார்ப்போமா? நட்சத்திரங்களின் பயன்பாடுகள். நட்சத்திரங்கள் பல்வேறு வகைகளில் மனித குலத்திற்கு பயனுள்ளதாக இருக்கின்றன. அவற்றின் முக்கிய பயன்பாடுகள்: வழி செலுத்தல், அதாவது நேவிகேஷன். கிமு 2000ஆம் ஆண்டு பழங்கால கடலோடிகளும் பயணிகளும் நட்சத்திரங்களை பயன்படுத்தி திசைகளை கண்டறிந்தனர். அவர்கள் நார்த் ஸ்டார் என்றும் பொலாரிஸ் மற்றும் சதன் கிராஸ் போன்ற நட்சத்திரங்களை திசைகளுக்காக பயன்படுத்தினார்கள். கிபி 1743ஆம் ஆண்டு தோபியஸ் மேயர் எனும் கணிதவியலாளர் வானியல் மூலம் கப்பல் வழி செலுத்தல் மற்றும் அதனை மேம்படுத்தும் முறைகளையும் உருவாக்கினார். காலக்கணிப்பு, டைம் கீப்பிங் அண்ட் கேலண்டர்ஸ். கிமு 700ஆம் ஆண்டு பாபிலோனியர்கள் நட்சத்திர இயக்கங்களை பயன்படுத்தி மாத கணிப்புகளையும் நாட்காட்டிகளையும் உருவாக்கினார்கள். கிமு 3000ஆம் ஆண்டு பழைய எகிப்தியர்கள் சீரிஸ் நட்சத்திரத்தின் அடிப்படையாக நாட்காட்டிகளை உருவாக்கினார்கள். மேலும் எகிப்தியர்கள் நைல் ஆற்றின் வெள்ளப்பெருக்கு சீரிஸ் நட்சத்திர தோன்றுதலுடன் தொடர்புடையது என்பதையும் கண்டறிந்தார்கள். கிபி 1582ஆம் ஆண்டு கிறிஸ்தவ நாட்காட்டி கிரிகோரியன் கேலண்டர் உருவாக்கப்பட்டது. கிரிகோரியன் கேலண்டர் முழுவதும் சூரிய மண்டல அடிப்படையில் உருவாக்கப்பட்டதாகும். இது பூமி சூரியனை சுற்றும் இயக்கத்தை சரியாக கணக்கீடு செய்யும். இது 13வது போப் கிரிகோரி அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது. வானியல் மற்றும் அறிவியல் ஆராய்ச்சி, ஆஸ்ட்ரானமி அண்ட் ஸ்பேஸ் எக்ஸ்ப்ளோரேஷன். நட்சத்திரங்களை ஆய்வு செய்வதன் மூலம் விஞ்ஞானிகள் பிரபஞ்சத்தின் தோற்றம், விண்மீன் வளர்ச்சி, கருந்துளைகள் போன்ற விஷயங்களை புரிந்து கொள்கிறார்கள். கிபி 1609ஆம் ஆண்டு கலீலியோ தனது தொலைநோக்கி மூலம் நட்சத்திரங்களை முதன்முறையாக விரிவாக ஆய்வு செய்தார். காலநிலை மற்றும் பருவ முன்னறிவிப்பு, வெதர் அண்ட் கிளைமேட் ப்ரெடிக்ஷன். சில நட்சத்திர அமைப்புகளின் இயக்கம் மற்றும் நிலைப்பாடுகள் பருவ மாற்றங்களை கணிக்க உதவுகின்றன. கிமு 30ஆம் ஆண்டு கிரேக்க வானியலாளர் தியோபிராஸ்டஸ் நட்சத்திர அமைப்புகளை வைத்து பருவ மாற்றங்களை கணிக்க முயன்றார். GPS and satellites. GPS தொழில்நுட்பமும் நட்சத்திர வழி செலுத்தல் முறைகளை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டது. விண்வெளி ஆராய்ச்சியிலும் சேட்டலைட்ஸ் தங்கள் பாதையை சரி செய்வதற்கு நட்சத்திரங்களை மையமாக கொண்டு செயல்படுகின்றன. நவீன GPS, விண்வெளி ஆராய்ச்சி மற்றும் சேட்டலைட்ஸ் எல்லாம் கிரிகோரியன் கேலண்டரை அடிப்படையாக கொண்டு இயங்குகின்றன.
GPS உருவாகும் முன் கடலோடிகள், பயணிகள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் நட்சத்திரங்களை அடிப்படையாக கொண்டுதான் தங்கள் திசைகளை கண்டறிந்தார்கள். இதை செலஸ்டியல் நேவிகேஷன் என குறிப்பிடுகிறார்கள். நட்சத்திரங்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் எந்த இடத்தில் தோன்றுகின்றன என்பதை கணித்து பயணிகள் நேரத்தையும் திசையையும் கண்டுபிடித்தனர். இந்த பழங்கால வழிகள் GPS தொழில்நுட்பத்தின் முன்னோடி என கூறலாம். GPS அமைப்பு 24க்கும் மேற்பட்ட சேட்டலைட்ஸை கொண்டுள்ளது. இவை விண்வெளியில் நிரந்தரமாக சுற்றி வரும் செயற்கை நட்சத்திரங்கள் போல செயல்படுகின்றன. எனவே GPS satellites நட்சத்திரங்களைப் போல வழி செலுத்தும் கருவியாக செயல்படுகின்றன. Star navigation. Star navigation என்பது பயணிகள் 3 அல்லது அதற்கு மேற்பட்ட நட்சத்திரங்களை பயன்படுத்தி தங்கள் இருப்பிடத்தை கண்டறிவது. அதே போலத்தான் GPS சாதனமும் குறைந்தது 4 GPS சேட்டலைட்டுகளிடமிருந்து தகவல்களை பெற்று நேவிகேஷன் முறையை செயல்படுத்துகிறது. அப்படியானால் நட்சத்திரங்களின் நிலையான இடம், இயக்கம் மற்றும் அமைப்பை ஒத்து சேட்டலைட்ஸ் இயக்கம் காணப்படுகிறது. மேலும் GPS செயல்முறைகள் நட்சத்திர வழி செலுத்தலில் பயன்படுத்திய அதே கணித முறைகளைத்தான் பயன்படுத்துகின்றன. இவற்றையெல்லாம் வைத்து பார்த்தால் நட்சத்திரங்கள் இல்லை எனில் நாம் தற்போது பயன்படுத்தும் GPS முறை கூட உருவாகி இருக்காது என்றே சொல்லலாம். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, நட்சத்திரங்கள் அடையாளங்களுக்காகவும் காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிப்பதற்காகவும் இருக்கிறது. வேதம் சத்தியம், சமூலமும் சத்தியம். மீண்டும் இதே போல இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். வணக்கம்.